எல்லோருக்கும் வணக்கம். Welcome to my YouTube channel. மீண்டும் உங்கள் அனைவரையும் நேரலையில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இன்று நாம் பார்க்க போவது New Income Tax Act two thousand twenty five, புதிய வருமான வரி சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நடைமுறைக்கு வருவதற்கு ஏதுவாக வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதத்திற்குள் புதிய வருமான வரி படிவங்கள் மற்றும் விதிகள் அறிமுகம் செய்யப்படும் என மத்திய அரசாங்கம், வருமான வரித்துறை இந்திய வரி செலுத்துவோர்களுக்கு மகிழ்ச்சியான செய்தியை அறிவித்துள்ளார்கள். அதை பற்றிய முழுமையான தகவல்களை தற்போது நேரலையில் பார்க்கலாம். Welcome to my YouTube channel. முதல் முறையாக my YouTube சேனலை பார்ப்பவர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்துங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு தாருங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். புதிய ஜிஎஸ்டி அப்டேட்ஸ் மற்றும் இன்கம் டாக்ஸ், வருமான வரி துறையில் ஏற்பட்டக்கூடிய ஏற்படக்கூடிய மாற்றங்கள் மற்றும் புதிய வெளியீடுகள், புதிய ரூல்ஸ் மற்றும் சட்ட விதிகள் மற்றும் புதிய ஃபார்ம்ஸ் அறிமுகம் ஆகியவை உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக உங்கள் முகவரிக்கு வந்து சேரும். தற்போது மகிழ்ச்சியான ஒரு செய்தியை வருமான வரித்துறை அறிவித்துள்ளார்கள். இன்கம் டாக்ஸ் ஆக்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்னு புதிய மாற்றங்கள் காலத்தின் ஓட்டங்களுக்கு ஏற்ப தற்போது புதிய வருமான வரி சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நாடாளுமன்றத்தில் மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்கள் தாக்கல் செய்தார்கள். புதிய வருமான வரி சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தினுடைய விதிகள் மற்றும் புதிய படிவங்கள் எளிமைப்படுத்தப்படும். வரி செலுத்துவோர்களுக்கும் மற்றும் வரி ஆலோசகர்கள், பட்டய கணக்காளர்கள், வரி தொழில் செய்வ செய்பவர்களுக்கும் அதற்குண்டான முறையான ட்ரைனிங், பயிற்சி பட்டறை வகுப்புகள் ஏதுவாக அடுத்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதத்திற்குள் புதிய படிவங்கள் மற்றும் புதிய விதிகள் அறிமுகம் செய்யப்படும் என மத்திய அரசாங்கம் மகிழ்ச்சியான செய்தியை வருமான வரித்துறை அறிவித்துள்ளார்கள். வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் புதிய வருமான வரி சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நடைமுறைக்கு வரும் என்பதால் அதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. விரைவில் முழுமையான இன்கம் டாக்ஸ் வருமான வரி எளிமைப்படுத்தப்பட்ட தாக்கல் செய்யக்கூடிய படிவங்கள் மற்றும் விதிகள் அறிமுகம் செய்யப்படும் என வருமான வரித்துறை தெரிவித்துள்ளார்கள். மகிழ்ச்சியா மகிழ்ச்சியை அளிக்கிறது. மிகச் சிறப்பான திட்டமிடல். ஏனென்றால் எந்த ஒரு சட்டமும் நடைமுறைப்படுத்தும் போது முதல் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்பது போன்று ஒவ்வொரு ஆண்டினுடைய தொடக்கத்தில் அக்கௌண்ட் இயர் அறிமுகம் செய்யப்பட்டால், நிதியாண்டினுடைய தொடக்கமான ஏப்ரல் ஒன்றாம் தேதி அறிமுகம் செய்யப்படும் போது அது வணிகர்களுக்கும் அதே போன்று கணக்காளர்களுக்கும் வரி தொழில் செய்யக்கூடிய பட்டய கணக்காளர்கள் மற்றும் வரி ஆலோசகர்கள் ஜிஎஸ்டிபிகளுக்கும் உதவிகரமாக இருக்கும், பயனுள்ளதாக இருக்கும். அதே போன்று அரசாங்கம் வேலை பார்க்கக்கூடிய அதிகாரிகளுக்கும் அந்தந்த கணக்குகள் முடிக்கப்பட வேண்டிய விஷயங்கள் கேட்பதற்கும் அடுத்த இரண்டு ஆண்டுகள் மூன்று ஆண்டுகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் எப்பொழுதுமே ஆரம்பம் முதல் ஏப்ரல் ஒன்றாம் தேதியாக இருக்கும்போது நிதியாண்டு தொடக்கத்தில் அறிமுகம் செய்யப்படுவது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. இது போன்ற ஒரு மாற்றத்தை ஜிஎஸ்டியிலும் கொண்டு வர வேண்டும் என்பதுதான் கடந்த எட்டு ஆண்டுகளாக ஜிஎஸ்டி தொழில் பார்க்கக்கூடிய வரி ஆலோசகர்கள், ஜிஎஸ்டிபிகள் மற்றும் சில்லறை வர்த்தகம் பார்க்கக்கூடிய ஸ்மால் ட்ரேடர்ஸ் மற்றும் ஹோல்சேலர்ஸ், மொத்த வியாபாரிகள் மற்றும் மேனுஃபேக்சரர்ஸ், உற்பத்தியாளர்கள் போன்றவர்களுடைய தொடர் கோரிக்கையாகும். ஏனென்றால் வருமான வரி சட்டத்தில் வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே கணக்குகள் தாக்கல் செய்யப்படுகின்றன. ஆனால் ஜிஎஸ்டி சட்டத்தில் மாதம் மாதம் ஜிஎஸ்டி தாக்கல் செய்யப்பட வேண்டும். அதே போன்று ஒவ்வொரு மாதமும் ஜிஎஸ்டிஆர் ஒன்னு படிவங்கள் அடுத்த மாதத்திற்கு பதினொன்னாம் தேதிக்குள் தாக்கல் செய்ய வேண்டும் என ஜிஎஸ்டி சட்டம் சொல்கிறது. ஆனால் நடைமுறையில் வரி தொழில் செய்யக்கூடிய வரி ஆலோசகர்கள் மற்றும் ஜிஎஸ்டிபிக்கள் கடந்த எட்டு ஆண்டுகளாக அதிக பொருளாதார பாதிப்பையும் மன உளைச்சலையும், குறிப்பாக ஜிஎஸ்டி போர்ட்டல் சர்வர் பிரச்சனைகளை சந்திக்கிறோம். காரணம், ஜிஎஸ்டி சட்டம் என்பது கடந்த கால தமிழ்நாட்டில் நடைமுறையில் இருந்த டிஎன்ஜிஎஸ்டி சட்டமாக இருந்தாலும் சரி, டிஎன் வேட் சட்டமாக இருந்தாலும் சரி, வரக்கூடிய சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை மற்றும் அரசாங்க விடுமுறை தினங்கள் கணக்கில் கொள்ளப்பட்டு போதிய விடுமுறைகள் வழங்கப்பட்டன. மாறாக ஜிஎஸ்டி சட்டம் கடந்த எட்டு ஆண்டுகளாக ரிஜிட் அப்ரோச், எந்த விதமான இணக்கமான அணுகுமுறை இல்லாத வகையில் ஒரு ஸ்ட்ரிக்ட் ரூல் தொடர்ந்து நடைமுறைப்படுத்தக்கூடிய காரணத்தினால் அதிக பொருளாதார இழப்புகளையும் வரி ஆலோசகர்கள், ஜிஎஸ்டிபிக்கள் மற்றும் சில்லறை வர்த்தகம் பார்க்கக்கூடிய ரூரல் அண்ட் அர்பன் ஏரியாஸ், கிராமப்புற மற்றும் நகர்ப்புறங்களில் வசிக்கக்கூடிய சில்லறை வணிகம் பார்க்கக்கூடியவர்கள் தான் அதிக சிக்கலையும் பொருளாதார இழப்புகளையும் கடந்த எட்டு ஆண்டுகளாக ஜிஎஸ்டி சட்டத்தில் சந்தித்துக் கொண்டே இருக்கிறோம்.
வருமான வரி சட்டம் என்பது கடந்த ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக மத்திய அரசாங்கத்துடைய நேரடி கட்டுப்பாட்டில் நேரடி வரி வரி வரக்கூடிய வகையில் டைரக்ட் டாக்ஸ் சிபிடிடி கண்ட்ரோல் அவருடைய நேரடி கட்டுப்பாட்டில் உள்ளது. ஆனால் தற்போது ஜிஎஸ்டி சட்டம் மறைமுக வரி என்ற வகையில் அந்தந்த மாநில அரசாங்கங்கள் கடந்த எட்டு ஆண்டுகளுக்கு முன்பு வரை அவர்கள் நேரடி கண்காணிப்பில் இருந்த டிஎன்ஜிஎஸ்டி சட்டமாக இருந்தாலும் சரி, டிஎன் what சட்டமாக இருந்தாலும் சரி, அந்தந்த மாநிலங்களில் நடக்கக்கூடிய திருவிழாக்கள், பண்டிகைகள் மற்றும் முக்கிய கலாச்சார பொது விடுமுறைகள் ஆகியவை இணக்கமான முறையில் வழங்கப்பட்டன. ஆனால் ஒன் நேஷன் ஒன் டாக்ஸ் என்ற வகையில் ஜிஎஸ்டி அறிமுகம் செய்யப்பட்டு ஒரே மாதிரியான சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் போது அதிக பொருளாதார சிக்கல்களையும் சில மன உளைச்சல்களையும் சங்கடங்களையும் சந்தித்துள்ளோம். அதை தொடர்ந்து பதிவு செய்து வருகிறோம். இந்த நேரலையில் கடந்த மாதம் தீபாவளி பண்டிகை ஐந்து நாட்கள் விடுமுறை கிடைத்தது. ஆனால் ஆறாவது நாளே ஜிஎஸ்டி அலுவலகங்களிலிருந்து அந்தந்த சரக ஜிஎஸ்டி அதிகாரிகள் வணிகர்களுக்கு போன் செய்தார்கள். கூடுதலாக தமிழ்நாட்டில் சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள ஜிஎஸ்டி கால் சென்டரிலிருந்து தொடர்ந்து விடுமுறை நாட்களிலும் வணிகர்களுக்கு போன் செய்கிறார்கள். ஜிஎஸ்டி ரிட்டர்ன் தாக்கல் செய்ய வேண்டும் என சொல்கிறார்கள். அதே நேரத்தில் ஜிஎஸ்டி போர்ட்டல் இன்ஃபோசிஸ் நிர்வகித்து வரும் ஜிஎஸ்டி நெட்வொர்க் தொடர்ந்து சர்வர் பிரச்சனைகளை ஒவ்வொரு மாதமும் இருபதாம் தேதிக்கு முன்பும் இருபதாம் தேதிக்கு பின்பும் வருவதால் அதிக ஜிஎஸ்டி லேட் ஃபீ தாமத கட்டணம் செலுத்த வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளார்கள் வரி ஆலோசகர்கள், ஜிஎஸ்டிபிக்கள். கடந்த எட்டு ஆண்டுகளில் அதிகமான காலகட்டங்கள் ஜிஎஸ்டி அதிகாரிகளால் பல லட்சக்கணக்கான ஜிஎஸ்டி எண்கள் கேன்சல் செய்யப்பட்டன. அவர்கள் மீண்டும் தொழில் செய்வதற்கு வசதியாக ரிவோகேஷன் ஃபெசிலிட்டிஸ் ஜிஎஸ்டி கவுன்சில் ஐம்பத்தி ஆறாவது கூட்டம் முடிந்துவிட்டது. வரும் ஐம்பத்தி ஏழாவது கூட்டத்தில் மிக முக்கிய முடிவாக பழைய ஜிஎஸ்டி எண்கள் கேன்சல் செய்யப்பட்டவர்கள் மீண்டும் ரிவோகேஷன் செய்வதற்கு வசதியாக ஜிஎஸ்டி பொது மன்னிப்பு திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கொண்டு வர வேண்டும். இதற்கு தமிழ்நாட்டில் உள்ள வணிகர் சங்கங்கள், அகில இந்திய வணிகர் சங்கங்கள், தமிழ்நாடு முப்பத்தெட்டு மாவட்ட வரி ஆலோசகர்கள் மற்றும் ஜிஎஸ்டிபிக்கள் சங்கங்கள், அதே போன்று இந்தியாவில் உள்ள முப்பத்தி நான்கு மாநிலங்கள், யூனியன் பிரதேசங்கள் உள்ளடக்கிய வரி ஆலோசகர்கள், ஜிஎஸ்டிபிக்கள் சங்கங்கள் தொடர்ந்து கோரிக்கை மனுவை ஜிஎஸ்டி கவுன்சில் மற்றும் நிதியமைச்சகத்திற்கு அனுப்புங்கள், சிபிஐசிக்கு அனுப்புங்கள்.
தமிழ்நாடு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் மற்றும் அனைத்து மாநில முதலமைச்சர்கள், நிதியமைச்சர்கள் ஆகியோருடைய மின்னஞ்சல் முகவரிக்கு அனுப்புங்கள். வணிகர்கள், இது உங்களுக்கான நேரம். உங்களது உரிமைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்டால்தான் அரசாங்கம் செய்வார்கள். கடந்த எட்டு ஆண்டுகளில் ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஜீரோ புதிய மாற்றம் மறக்க முடியாத அதிக சலுகைகளை மக்களுக்கு வழங்கியது. கடந்த இருபத்தி ரெண்டு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஜிஎஸ்டி ரேட் ஆஃப் டாக்ஸ் முழுவதுமாக இருபத்தெட்டு சதவீத வரி நீக்கப்பட்டது. அதே போன்று ஜிஎஸ்டி பன்னெண்டு சதவீத வரி நீக்கப்பட்டது. இவைகளெல்லாம் ஒவ்வொரு மாதத்தினுடைய தொடக்கத்தில் வந்தால் நன்றாக இருக்கும். குறிப்பாக ஜிஎஸ்டி சட்டம் மாற்றங்கள் அனைத்துமே ஒவ்வொரு நிதியாண்டின் துவக்கத்தில் அமைந்தால் மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கும். வரித்தொழில் செய்யக்கூடிய வரி ஆலோசகர்களுக்கு உதவியாக இருக்கும். ஆகவே புதிய வருமான வரி சட்டம் நிறைய தகவல்கள், அதே போன்று புதிய கண்காணிப்புகள், டிஜிட்டல் மாற்றம் செய்யப்பட்ட புதிய வரி செலுத்துபவர்கள் பல்வேறு வகையிலும் கண்காணிக்கப்படுவார்கள். அதே நேரம் எளிமையாக இருக்கும் படிவங்கள் மற்றும் விதிகள் என்று மத்திய அரசாங்கம், வருமான வரித்துறை சொல்லியுள்ளார்கள். அந்த வகையில் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கிறோம். வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதத்திற்குள் புதிய வருமான வரி சட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அறிமுகம் செய்யப்படும். நடைமுறைப்படுத்தப்படுவது முதல் ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என மத்திய அரசாங்கம், இந்திய அரசாங்கம், நேரடி வரி வருவாய் உள்ள வருமான வரித்துறை இன்கம் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட் சொல்லியுள்ளார்கள். அந்த வகையில் இதே போன்று ஜிஎஸ்டி சட்டத்திலும் புதிய மாற்றங்கள் கொண்டு வாருங்கள். ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஜீரோ வரி செலுத்துபவர்களுக்கு அதிக பயன்களை கொடுத்தது. அதே போன்று வரி தொழில் செய்யக்கூடிய வரி ஆலோசகர்கள் மற்றும் ஜிஎஸ்டிபிக்களுக்கு உரிய அங்கீகாரம் வழங்க வேண்டும். அகில இந்திய ஜிஎஸ்டிபிக்கள் வரி ஆலோசகர்கள் நலவாரியம் அமைக்க வேண்டும். அதே போன்று தமிழ்நாட்டில் ஜிஎஸ்டிபிக்கள் வரி ஆலோசகர்கள் தமிழ்நாடு ஜிஎஸ்டிபிக்கள் வரி ஆலோசகர்கள் நலவாரியம் அமைக்க வேண்டும். இது போன்ற ஆக்கப்பூர்வமான கோரிக்கைகளை அரசாங்கத்திற்கு வரி ஆலோசகர்கள் மற்றும் ஜிஎஸ்டிபிக்கள் தொடர்ந்து கோரிக்கை மனுவை அனுப்புங்கள். நமக்கான உரிமையை பெறுங்கள். அதே போன்று அதிக ஜிஎஸ்டி தாமத கட்டணம் சில்லறை வணிகர்களுக்கு வேண்டாம். அதே போன்று G S T R four return below one point five crores composition dealers, கலவை வணிகர்களுக்கு ஒன்று புள்ளி ஐந்து கோடிக்கு கீழ் விற்பனை செய்பவர்களுக்கு அனுவல் ரிட்டர்ன் தாக்கல் செய்ய வேண்டும் என ஜிஎஸ்டி சட்டம் சொல்கிறது. ஆனால் below two crores regular dealers ரெண்டு கோடிக்கு கீழ் உள்ளவர்களுக்கு ஜிஎஸ்டிஆர் நயன் தாக்கல் செய்ய அவசியம் இல்லை, தாக்கல் செய்ய வேண்டியதில்லை என ஜிஎஸ்டி கவுன்சில் ஏற்கனவே நோட்டிபிகேஷன் கொடுத்துள்ளார்கள். ஆக பிலோ டூ க்ரோர்ஸ் கொடுக்கும்போது ஏன் ஒன் பாயிண்ட் ஃபைவ் க்ரோர்ஸ், ஒன்று புள்ளி ஐந்து கோடி கீழ் உள்ள விற்பனை செய்யக்கூடிய கலவை வணிகர்களுக்கு ஜிஎஸ்டி போர் படிவம் தாக்கலில் விலக்கு அளிக்க வேண்டும் என ஐம்பத்தி ஏழாவது ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்தில் சாதகமான முடிவு வர வேண்டும், எடுக்க வேண்டும் என இந்த காணொலி மூலம் அனைவரும் அரசாங்கத்திற்கு கோரிக்கை வையுங்கள். ஜிஎஸ்டி கவுன்சிலுக்கு ரெப்ரசன்டேஷன் கோரிக்கை மனுவை அனுப்புங்கள் இமெயில் மூலம். இது வணிகர் சங்கங்கள் தான் செய்ய வேண்டும், இது அவர்களான உரிமை. ஆகவே ஜிஎஸ்டி சட்டம் மிக கடுமையானது. ஆகவே வருமுன் காப்போம் என்ற வகையில் நமக்கான கோரிக்கைகளை தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருங்கள். கோரிக்கை மனுவை இமெயில் மூலமாக நேரடியாக அந்தந்த வணிகர் சங்கங்கள், மாவட்ட சங்கங்கள், மாநில சங்கங்கள், அந்தந்த ஊர்களில் உள்ள சங்கங்கள் மூலமாக அனுப்புங்கள். அதிகாரிகளிடம் இதே போன்று நேரடியாக கோரிக்கை மனுவை கொடுங்கள். அப்பொழுதுதான் அரசாங்கத்திற்கு அதிகாரிகள் தெரிவிப்பார்கள். Ground reality, ground level problems, நேரடியாக களத்தில் உள்ள பிரச்சனைகளை நாம் அரசாங்கத்திற்கும் அதிகாரிகளுக்கும் வணிகர்கள் தெரியப்படுத்தினால்தான் அதிக பொருளாதார பிரச்சனைகள், அதிக தாமத கட்டணத்தை தவிர்க்கலாம். ஆகவே புதிய வருமான வரி சட்டம் வர வேண்டும், அதிக நன்மைகள் தர வேண்டும். அதே போன்று நேரடி வரி வசூல் மூலம் அரசாங்கத்திற்கும் மாநிலங்களுக்கும் வரி வருவாய் கூட வேண்டும் என இந்த காணொலி மூலம் கேட்டுக்கொண்டு உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அடுத்த நேரலையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். உங்கள் Pattukkottai R Ramesh, G S T practitioner, Thanjavur மாவட்டம், தமிழ்நாடு, இந்தியா. நன்றி, வணக்கம்.